திருச்சி மாவட்டத்தில் சிட்கோ காலி மனைகளில் தொழில் தொடங்க அழைப்பு. திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் வட்டம் வாழவந்தான் கோட்டை மற்றும் கும்பக்குடி கிராமத்தில் மற்றும் மணப்பாறை வட்டம் சத்திரப்பட்டி மற்றும் கண்ணுடையான்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு சிட்கோ நிறுவனத்திற்கு சொந்தமான கீழ்கண்ட தொழிற்பேட்டைகளில் காலி தொழில் மனைகள் கீழ்கண்டவாறு ஒதுக்கீட்டிற்கு தயாராக உள்ளது. இது தொடர்பாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வாழவந்தான் கோட்டையில் காலி தொழில் மனைகளின் எண்ணிக்கை பதிமூணு, மணப்பாறை முப்பத்தி ஒன்னு, கும்பக்குடி ஒன்னு என்ற எண்ணிக்கையில் உள்ளது. புதிதாக தொழில் தொடங்க தொழில் மனைகளை வாங்க விரும்புவோர் அபிஷியல் வெப்சைட்டான W W dot TANCIDCO dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக தாங்கள் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். மேலும் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சிட்கோவிற்கு சொந்தமாக அமைந்துள்ள தொழிற்பேட்டைகளில் காலி மனைகள் விவரங்களை மேற்கண்ட இணையதளத்தின் வாயிலாக தெரிந்து கொண்டு தேவையானவற்றை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். மேற்கண்ட காலி தொழில் மனைகளை பார்வையிட திருச்சி அரியமங்கலம் சிட்கோ தொழிற்பேட்டை கிளை மேலாளரை நேரிலோ அல்லது nine double four five double zero six five seven five என்ற தொலைபேசி எண்ணிலோ அல்லது B M T R Y at T A N S I D C O dot O R G என்ற மின்னஞ்சல் வாயிலாகவோ தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்கள் செய்தித்தாளில் வந்த அபிஷியல் செய்தி குறிப்பை தான் ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.